G NEWS.
Vijay பிச்சுமணியின் பிரிதொன்றில்லாத பிரசித்தி பெற்ற இந்த பசு டெல்டாவின் அடையாளம், டெல்டாவின் நாயகனுக்கே வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நன்றி உரை. எல்லா பகுதிகளிலும் இருந்து முத்தமிழறிஞருக்கு ஒரு விழா நடக்கணும்னா அது முப்பெரும் விழாவாக இருக்கணும்னு 190 பக்கமுடைய ஒரு புத்தகத்தையும் எழுதி ஒரு செயலியையும் வெளியிட்டு மாநிலம்
தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறியாளர் அணி இங்கே இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு மூத்த அமைச்சர் அண்ணன் RS Rajakannappan அவர்களே, இந்த நூற்றாண்டை முன்னிட்டு நான் எழுதிய புத்தகத்தை தான் வந்து வெளியிடுகிறேன் என்று சொல்லி வெளியிட்டு அந்த புத்தகத்தை பற்றி ஒரு சிறப்பானதொரு உரையை ஆற்றிய நம்முடைய இளைஞரணி செயலாளர் எப்போதும் சொல்வார், எனது கொள்கை வழிகாட்டி என்று. நம் அனைவருக்குமே இளைஞர்கள் அனைவருக்கும்.